போர்டு தெளிவாக தெரியுதா ப்ரோ உங்களுக்கு? வைக்கிறேன், யாராவது சொல்லுங்க, நான் வைக்கிறேன். I have you just live. வைக்கிறேன் ப்ரோ, இருங்க, அடிக்கிட்டு வரேன். Black lover hi hi wait hi wait. இந்த வைக்கிறேன் ப்ரோ, வச்சுட்டேன் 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 வச்சுட்டு வந்துட்டேன். ஓகே, ஹாய் எஜுகேஷன். ஓகே, சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க, வெங்கட் ப்ரோ சொல்லுங்க.
ஹாய் தினேஷ் அரசு. ஆரஞ்ச் மல்டி சண்டை போட்டேன். அதெல்லாம் சும்மா ப்ரோ. தமிழ் தமிழ் கேமராமேன் சமைச்ச ஆஃப்டர்நூன் அவங்களுக்கு நான் சமைச்ச சாப்பாடு பத்தலைன்னு சொல்லி கோச்சிட்டு போயிட்டாங்க. நான் பேசுறது தெளிவாக கேட்குதுங்களா? போதையா தமிழ்? போதை போகிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லைங்க. தினேஷ் அரசு, குட் நைட். விளையாடுங்க, உங்களுக்கு தான் வச்சிருக்கேன். சொல்லுங்க, எதை நவுத்துன்னு சொல்லுங்க. ஃபேன் வேறு அங்கே ஓடிட்டு இருக்கு, பெஸ்ட்டுன்னு சவுண்டு கேட்குது. பிளாக் லவர் சும்மா ப்ரோ அது. ஏன் ப்ரோ அதெல்லாம் உண்மையை நம்பிட்டு இருக்கீங்களா? என்னது இது? டேட்டா டேட்டா டேட்டான்னு வந்துட்டு இருக்கு. செஸ் எல்லாம் தெரியாது. இல்லை, அவர் வெங்கட் ப்ரோ நண்பர். வெங்கட் ப்ரோ, எதை நவுத்தணும்னு சொல்லுங்க, நவுத்துறேன். சரவணகுமார் வீடியோ பார்த்தீங்களா? பல வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ ப்ரோ. ஏன் ப்ரோ நானே அதெல்லாம் மறந்துட்டேன். Good night, take care Sumi madam. பேசுறது கேட்குதுங்களா? ஃபேன் ஓடுது, நான் ஆஃப் பண்ணிட்டேன், நான் வந்துடுறேன் நான். வெங்கட் ப்ரோ, உங்களுக்கு தான் சொல்கிறேன், எதை நவுத்தணும்னு சொல்லுங்கள், நவுத்தலாம். உங்களுக்காக தான் வச்சுருக்கேன். சாப்பிட்டாச்சுங்க, நல்லா நிறைய சாப்பிட்டேன். அது சாப்பிட்டதுலேருந்து ஒரு மாதிரியே இருக்குது, என்னன்னே தெரில. ஆயில் கொஞ்சம் ஓவராக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போதையாக இருக்க மாதிரியே இருக்குது. இப்படி தான் போதை அடிச்சா இருக்குமான்னு எனக்கு தெரில. யார் யார் பேட் கமாண்டாக பண்ணுறது ப்ரோ? நீங்கள் யாரோ பேட் கமாண்ட் பண்ணுறீங்க, அது யூடியூப்பில் ஷோ ஆகாது, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? என்ன ப்ராப்ளம் ஆள் இப்படி ஆயிட்டியே? சொல்ல தெரிலங்க. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது சொல்ல தெரில, சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் பேசுறது கொஞ்சம் கிளியராக கேட்குதுங்களா?
என்னது தலை திமிரு தமிழ் தலை கொல்ல நிமிரு தமிழா கொல்லா தலைகீழா இருக்கா? புரியலையே, கரெக்டாக தானே இருக்கு. தண்ணி வண்டி தமிழ் ஏன் இப்படி இருக்க? நான் நல்லா தாங்க இருக்கேன். என் தலைவன் நைட், என் தலைவா நைட். நீங்கள் எந்த ஊர்? சென்னை ப்ரோ. அடிக்காதே நீ. நான் எதுக்கு ப்ரோ அடிக்கிறேன் நான்? இல்லை ப்ரோ, பிளாக் லவர் ப்ரோ, யார்கிட்டையும் பேசுறதில்ல ப்ரோ நான். நம்பர் ஒன் திருடன் ப்ரோ. அப்படியா ப்ரோ? என்னை யாராலும் கெஸ் பண்ண முடியாது bro. Thank you so much bro, Ganesh bro. Akash hi. Tamil அண்ணா எப்படி இருக்கீங்க? என் பெயர் பரணி. ஹாய் பரணி, எப்படி இருக்கீங்க? எங்க ப்ரோ உங்கள் செஸ் விளையாட தெரியுமா? நவுத்தலாம் சொல்லுங்கள், இல்லைன்னா கிட்ட வச்சுப்பாங்க தான் கேட்டேன். சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, படுத்துகிட்டே பேசுகிறேன்னு. இடுப்பு வலிக்குது இன்னைக்கு, ரொம்ப நேரம் சமையல் வீடியோ போட்டேனா. நான் கோவம்லாம் படலைங்க. நான் எதுங்க கோவப்பட போகிறேன்? வாய்ப்பே இல்லை நான் கோவப்படலாம். தமிழை கோவப்படுத்தாத, வாய்ப்பே இல்லைங்க. பேசுவீங்களா? சண்டை இல்லை, சண்டையெல்லாம் இல்லைங்க. எதுவும் ஒர்க்கு ரெண்டு பேர்த்துக்கு பேசுகிறது எதுவும் இல்லை, அதனால பேசல, அவ்வளோதான். சண்டையெல்லாம் எதுவும் இல்லை. சென்னை ப்ரோ, எந்த ஊருன்னு கேட்டுறீங்களா? உங்களுக்கு தான் சொல்கிறேன், சென்னை. ரமேஷ் கிருஷ்ணா அஃபீஷியல். என்ன ப்ரோ இல்லை பாண்டி இவ்வளோ சின்னதாக போட்டிங்கன்னா எப்படி ப்ரோ படிக்கிறேன்? நான் வேறு செல்ல லாங்கில் வச்சுருக்கேன். தலை என்ன இப்போவே வீடியோ இல்லை, என்ன ப்ராப்ளம் தலைவா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. கமலி முருகேசன் ஹாய் கமலி. நீங்கள் ஏன் நைட்டு சமைக்கும்போது வரல? எப்பேற்பட்ட ஆளு நீனு, ஆறு நீனு போட்டுருக்கீங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாண்ட்விச் ப்ரோ, நானே சமைச்சு சாப்பிட்டேன். அது ஓரளவு சுமாராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி இது பண்ணுது, ஆயில் நிறையா சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் லைவ் வருவேன்னு சொல்லவே இல்லை. எனக்கே தெரிலைங்க லைவ் வருவேன் எப்போ. நான் சொன்னேனே ஈவினிங் 7 மணிக்கு வந்துடும்னு சொன்னேனே கமலி. எப்பேற்பட்ட ஆள் நீனு. அடையான் ப்ரோ நீங்கள் வேறு. செஸ் மிஸ் பண்ணிட்டேனே, சே மிஸ் பண்ணிட்டேனே வா. எஸ், பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு சமைச்சிக்கலாம். என்ன சாண்ட்விச் பண்ணேன். அவரும் சென்னை தான் ப்ரோ. காயெல்லாம் கீழே ஒரு திரும்ப எடுத்து விட்டுருவான். ஐயோ. பரணி குட்டிமா, ஓ சாரி பரணி, சாரிங்க. தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? தெரிஞ்சா சந்தோஷம்தாங்க. கிருஷ்ணகுமார் டேய், இப்போதான் உங்களை பற்றி என் சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். Thank you so much. என்ன சொன்னாங்க? தலை என்ன பண்ணுற? செஸ் விளாட்றேங்க. அந்த பக்கம் ஆள் இல்லை, அதனால் நானே விளையாண்டுருக்கேன். இப்போ ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க? வீடியோ போட பிடிக்கல, ஸோ அதனால் போட மாட்டேங்கிறேன். வீடியோ போட பிடிக்கல இல்லைங்க, வியூஸே போக முடியாது, அதனால் போட மாட்டேன். <laughs> Thank you super தலை, thank you. தலைவா, நீங்கள் கடைசியாக அந்த கேஸ்ட்டு கல்யாணம் பண்ணீங்களே, ஃபேக்காக இருந்தால் ஒரு பொண்ணு தலைவு. அப்போ அந்த வீடியோ இருந்து நாங்கள் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டீங்களே. இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைங்க. உங்கள் வீடியோ ரொம்ப இன்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அண்ணா. Thank you so much Bharani. Krishnakumar. காயின்லாம் கீழே வர மூணு விழுது. ஆகாஷ் ஹாய். என் நிலைமை இப்படி போகணும்னு நினச்சி கூட பார்க்கல ஒரு நாள். அண்ணா என்று திருமண நாள் காணும் விஜய் புசி ஜோடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க அண்ணா. Vijay Busi happy married life. Vijay Busi happy. இது போயிடுச்சாங்களா டக்குன்னு. அவங்க எந்த ஊர் ப்ரோ?
கார்த்திக் ஏஆர் அவங்க எந்த ஊர் போவாங்க? நெட்டும் ஸ்லோவாக இருக்கிறது, எல்லாரும் போயிட்டாங்க. Super super bro. தலைவர் நேரில் பார்த்துட்டீங்களா? ஒரே ஹாப்பி தான் போங்க. ஃபோட்டோ தான் எடுக்க முடிஞ்சுதா ப்ரோ? ஒரு டைம் ஆனால் கூட அப்புறம் பண்ணி போடுங்க ப்ரோ. அதெல்லாம் வேணாங்க. யூடியூபர்ஸ்லாம் நம்மளை யாரும் மதிக்கிறது இல்லை. பொண்ணு பாண்டிச்சேரி, பையன் சென்னை. ஓ super super. Happy married life நான் சொன்னேன்னு சொல்லிடுங்க. கார் மேலே நின்று என் கூட டாட்டா காட்டினார். Okay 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 super. Photo எதுவும் எடுக்கல நீங்கள்? ஆகாஷ் ஹாய். கமல் அண்ணா என் ஃப்ரெண்ட் அண்ணா ஏன் டயர்டு? உடம்பு சரியில்லையா மனசு சரியில்லையான்னு சொல்ல தெரிலை, அதான் டயர்டு. எடுத்தோம் ஃபோட்டோ. சூப்பர் சூப்பர், செம்ம ப்ரோ. எப்படியே கலக்கிட்டீங்க போங்க. பெரிய பஸ், அதை பார்த்த வீட்டில் இருந்துச்சு பஸ். கமலி என்னாச்சு? ஒன்றும் ஆகலைங்க, சும்மா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சூப்பர். Hi bro, hi அண்ணா. உங்களுக்கு எப்போ கல்யாணம்? கல்யாணம் தானே பண்ணிடலாங்க. ஓ வீடு மாதிரி அதான் பெரிய பட்ஜெட்டில் தான் அந்த பஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படியும் ஃபுல்லாக எலெக்ஷன் ஃபுல்லாக அந்த பஸ் தான் வச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் பெரிய செலவில் பண்ணியிருக்காங்க. எல்லா வசதியும் இருக்கும் போல. கேரவன் தான் அது. ப்ரோ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். பிளாக் லவர் ப்ரோ, நான் யூடியூபர்ஸ் கூட யார் கூடயும் நான் பேசுகிறதில்ல. நான் பேசுகிறது இல்லைன்னு கூட அவங்க யாரும் என் கூட பேசுகிறதில்ல. என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. நானும் கண்டுக்கிறதில்ல. கலை எப்போவாவது கால் பண்ணுவார், அவ்வளோதான். நான் பண்ண வீடியோ எல்லாமே ப்ராங்க் வீடியோ, எதுவுமே உண்மை கிடையாது, அவ்வளோதான். கே ராகுல் டே பாடு. Thank you ராகுல் Jaya, thank you so much. Bharani குட்டி, லவ் எதுவும் பண்ணுறீங்களா அண்ணா? லவ்வா? என் போல பையன் ஆறி போய் கிடக்குதுங்க. ஏங்க பரணி குட்டிமா, பரணி குட்டிமா ப்ரோ தனி மரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல.
முற்பகல் செய்யும் வினை பிற்பகல். இத்தனை message bad comment same. Okay Kamali, okay Kamali. யாரோ பேட் கமெண்டாக போட்டு தள்ளுறீங்க. அது சோகம் ஆகாது, ஒன்றும் ஆகாது. எதுக்கு உங்களுக்கு பொழப்பு டைம் வேஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரில. நீங்கள் பேட் கமெண்ட் யாரோ பண்ணுறீங்க, பண்ணுறாங்கன்னு மட்டும் வரும், என்ன பண்ணுறாங்கன்னு வராது. நான் இங்கேருந்து தொடவும் முடியாது. ஹர்ஷாத் ஹாய். அது வீடியோ ப்ரோ, ரியலுக்கு நான் அப்படிலாம் இல்லை, சும்மா அதுதான். உங்கள் குடும்ப புகைப்படம் காட்டுங்கண்ணா. ஏங்க பரணி, ஏன் நம்ம என்ன அந்த அளவுக்கு நல்ல பையனாவா இருந்திருக்கோம் நம்ம ஃபேமிலிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுற அளவுக்கு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ப்ரோ. அதான் போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேனே ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி. சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்டேன், நானே பண்ணி சாப்பிட்டேன். சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்டேன் ப்ரோ. ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினாருக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு. நல்ல வீடியோ, வீடியோவே போட வேணாமா, ஏன் போட்டுட்டு? ஏங்க பரணி? I had your chess board. Chess board நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேன், நோத்துட்டாலும் நீங்கள் ஒன்றும் சொல்லலை. அண்ணா நீங்கள் நல்லவரா இல்லை கெட்டவரா? ரொம்ப கெட்டவருங்க, நல்லவன்லாம் இல்லைங்க நான். கமலி சரி நான் போகிறேன். போகிறேன்னா போடுறீங்க? Okay Kamali, good night. Chess board not so தெரிய மாட்டேங்குதா? அது வர மாட்டேங்குது ப்ரோ. நான் என்ன பண்ணுறது? லாங்கில் வச்சா கமாண்ட் படிக்க முடியல, கிட்டக்க வச்சா போர்டு இதாக மாட்டேங்குது. அது ஏதாவது பண்ணணும். நான் அந்த கொஞ்சம் இந்த டீப்பாய் கொஞ்சம் ஹைட் பண்ணால் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். அது நாளைக்கு எதாவது நான் அரேஞ்ச் பண்ணுறேன் நான்.
Chess board not so. அதான் ப்ரோ, நாளைக்கு டீ பாய் ஏதாவது கொஞ்சம் ஹைட் பண்ணுறா, பண்ணால் கொஞ்சம் சரியாயிடும். நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். பேசாம ஓடிடலாமான்னு இருக்கு எங்கேயா, சென்னை விட்டே ஓடிடலாமான்னு இருக்கு சம்டைம். எப்படா படம் முடிக்கிறது? படம் முடிக்கிற வரைக்கும் நம்மளால் இங்கே இருக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. Chess board not so live. இந்த உலகில் அவரை தவிர அனைவரும் நல்லவர்களே. கரெக்ட். தண்ணி அடிக்கலையா பிரதர்? சங்கர் கணேஷ். அடிக்கணும் ப்ரோ, இனிமேல் தான் போய் அடிக்கணும். இந்த உலகில் அவரை தவிர அனைவரும் நல்லவரே. ப்ரோ, உனக்கு தெரிஞ்ச யூடியூபர் பேர் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச யூடியூபர் பேர் காத்துக்கருப்புகளை. வீடியோ பார்த்தா கெட்டவராக இருக்கீங்க, இப்போ நல்லவராக பேசுகிறீங்க, அதுதான் கேட்டேன். அதெல்லாம் சும்மாங்க நடிக்கிறேன், நான் ரொம்ப மோசமான பையன் இல்லைங்க. செஸ் போர்டு தூக்கி போட்டு டென்ஷன் ஆகுது. ஓ அப்படியா? நான் ஏதாவது சும்மா கையில் விளாண்டே இருக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கேன், அவ்வளோதான். எடுத்துடலாம். இந்த உலகில் அனைவரும் நல்லவர்களே என்னை தவிர. செஸ் போர்டு தூக்கி போடியா டென்ஷன். இல்லை, பார்க்குறவங்களுக்கு எம்டியாக இருந்தது, அதுதான் வச்சுருந்தேன். சரி எடுத்துறேன் ப்ரோ, மறுபடியும் இறங்கி அங்கே எடுத்து வைக்கணும். சென்னையில் நீங்கள் எந்த ஏரியா? சிவகுரு. சென்னையில் வந்துட்டு நான் வடபழனி ப்ரோ. குட் நைட்டுங்க ப்ரோ. ஹாய் சர்வீன் ப்ரோ, இன்னும் தூக்கம் வரலையா? தூக்கம் வருதுங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. தூங்கணும், தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் வருது, தூங்கல. நீங்கள் எந்த ஊர்? சென்னை. ஊரில் இருக்காங்க bro. Sarvin channel bye, good night. Gunasangeetha Mary, Guna Sangeetha Mary hi. Okay, data முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
நல்லம்மா, நான் சூப்பராக இருக்கேன். ஒரு சாங் பாடுங்க. பரணி, சாரி, டேட்டா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அந்த இதுலேயும் முடிஞ்சது. மணி எத்தனை? 11, 12 கிளாக் மேலே தான் வரும். சரி, okay, sorry friends, good night. உங்கள் வீடியோ எல்லாம் ரொம்ப கெட்டவராக நினச்சிருக்கீங்க. சும்மா ஆக்டிங் ப்ரோ அதெல்லாம். Okay friends, bye, good night.